எல்லாருக்கும் வணக்கம். நம்மளால வீடியோ வரலன்னு நீங்கள் நிறையா பேர் ஃபோன் பண்ணி எங்கிட்ட கேட்டீங்க. நிறையா பேர் வீடியோவில் நிறையா பேர் ஏமாந்துருப்பீங்க. நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கொஞ்ச நாளாக உடம்பு கெட்டு கெட்டு போகுது, அதனால தான் வீடியோ போட முடியல எங்களால். சரி, அதுக்கு தான் சரி இப்போ ஜாதகம்லாம் பார்த்துட்டு வரலாம், எப்படி நம்ம நேரம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு நம்மளாம் வீடியோ நம்ம முழுசாக வீடியோ போடுவோம். நீங்கள் மறக்காமல் எங்கள் வீடியோலாம் பார்த்து லைக் பண்ணுங்கள்.
ஜாதகம் வந்து யாருக்கு பார்க்க போகிறது?
ஜாதகம் வந்து பசங்க ஜாதகம் பார்த்தாதான் எனக்கு செட் ஆகும். தீபனேஷ் ஜாதகம் புவனேஷ் ஜாதகம் ரெண்டு பேர் ஜாதகம் தான் பார்க்கணும். ஏன்னா இன்ன மட்டும் எங்கள் ஜாதகம்லாம் எங்களுக்கு செல்லுபடி ஆகாது. பசங்க நேரம் எப்படி இருக்குது, அது தாய் தாப்பனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அப்போ அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இப்போ பையன் ஜாதகம் தான் ரெண்டு பேர் ஜாதகமும் எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு. வெள்ளிக்கிழமை நான் என்ன செய்யணும்னு உங்களுக்கே தெரியும். வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் பருப்பு தான் போட்டேன். பருப்பு போட்டு நான் அதில் வந்து பாருங்களேன் முள்ளங்கி முள்ளங்கிங்கிறேன், கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சுருக்கேன். மணக்க மணக்க சாம்பார் வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சுருக்கிறேன். குழம்புலையே காய் தான் இருந்தாலும் கடிச்சிக்கிறதுக்குன்னு தனியாக வந்து முட்டைக்கோஸ் பொரியல் பச்சை மிளகா போட்டு ஒரு முட்டைக்கோஸ் பொரியல். சாம்பார்னாவே ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதான் நீங்கள் முட்டைக்கோஸ் பொரியல். நேற்று வச்ச ரசம் இருக்குது, போதும். ரசம் எங்களுக்கு தீராத அவ்வளோ ரசம் நேற்று தான் வச்சேன். ரசம் இருக்குது, தயிர் பரவிட்டுருக்கேன். இவ்வளோதான் நம்ம வீட்டில். இன்னைக்கு வாங்க மணக்க மணக்க ஒரு பருப்பு சாம்பாரில் எல்லாம் சேர்ந்து நம்ம சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நாங்களும் உங்கள் வீட்டுக்கு வரோம், நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம். ஜாதகம் எடுத்தாச்சு, சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
எங்கே போய் ஜாதகம் பார்க்கறது?
அப்பா என்னமோ ஊர் சொன்னாரே, ம் ஜாதகம் பாரு. என்ன ஊருப்பா? ஓடப்பள்ளி. ஓடப்பள்ளி ஆமாங்க, ஓடப்பள்ளி போய் பார்த்துட்டு எனக்கு என்ன தெரியும், உங்கள் அப்பா தான் போய் போய் பார்ப்பாரு.
ம்
இன்றைக்கி தான் சரி நீ வானாரு. சரி நானும் போய் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆம்பளைங்க பார்த்துருந்தா என்னன்னு தெரியாது, நாமளும் போனால் தான் என்ன ஏது சொன்னு நாமளும் புரிஞ்சுக்கலாம். தீபனேசன் கூப்பிட்டேன், அவன் வரலைன்னா சரி நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம். போய் பார்த்துட்டு வந்து என்ன ஏதுன்னு உங்கள்கிட்டயும் சொல்கிறோம். சரி போயிட்டு வரோங்க.
ம்
லைட்டாக அப்படி
One hour later.
என்ன சொன்னாங்க?
நேரமாக நல்லா இருக்குதாங்கன்னு நல்லா இருக்கா.
சரி.
உனக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறதாம்மா, அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உனக்கு அர்ச்சனை பண்ணுறான். அந்த ரெண்டு கோயிலுக்கு நீ கண்டிஷனாக போகிறதாம்மா, நல்லா இருக்குதாம்மா. புவனேஷ்க்குமே நேரமும் நல்லா இருக்குது. அது வந்து பெண் குழந்தை பார்த்தா இன்னும் நல்லதான். ஃபஸ்ட்டு எடுத்து பெண் குழந்தை, ரெண்டாவது ஆண் குழந்தை பார்த்தா நல்லதாம்மா. பாப்பா என்ன வருதுன்னு அப்புறம் போயிட்டு அப்படியே முனியப்பன் பாப்பா முனியப்பன் போயிட்டு சாமி கும்பிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு வந்தோம். நல்லதாக சொல்லியிருக்காங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கும் மாமா, எந்த பிரச்சனை எனக்கு தான் சின்ன சின்ன நோய் இப்படி இருக்குதுன்னு. அதெல்லாம் வயசு இருக்கிற வயசாகிறனால உங்களுக்கு அப்படி சின்ன சின்ன பிரச்சனை வருமா, வேற ஒரு பிரச்சனை இல்லை. அப்பாவுக்கு தான் கொஞ்சம் ஓ நேரத்துக்கு அப்பா கொஞ்சம் உடம்பு பாதிப்பு வருமா, மித்தபடி எல்லாம் நல்லா இருக்குன்னாங்க. சந்தோஷம் வந்துட்டு.